ஒரு மாவட்ட செயலாளர்னா எப்படி இருக்கணும்ன்றதுக்கு ரோல் மாடல் அண்ணன் ஏ பி நந்தகுமார். அணைக்கட்டுல தான் சொந்த செலவுல கட்டினார். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வேலூர் மாவட்டத்தில் ஒரு காட் கிஃப்ட் என்று சொல்வேன். தலைவர் தளபதி அவர்கள் அண்ணன் ஏபிஎன் அவர்களை மாவட்ட செயலாளர் ஆக்கியது. பிஞ்சமஞ்சன் ஒரு மலை இருக்குது, அங்க ஷெட்யூல் ட்ரைப்ஸ் இருக்கிறாங்க. அந்த மலைக்கெல்லாம் ரோடு யாரும் போட்டதே கிடையாதுங்க. ரோடெல்லாம் போட முடியாதுங்க, மலைங்க அது. கழுதியில தாங்க மேல மூட்டை தூக்கிட்டு போவான், கழுதி தாங்க மூட்டை தூக்கிட்டு வருவான். யாரும் ஸ்கூலுக்கு போக அந்த பிஞ்சமந்தை பகுதியில் அந்த மலையில ரோடு போட்டு இன்னைக்கு அந்த ஊர் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி அற்புதமா ஆக்கி வச்சிருக்காரு. ஒரு எம்எல்ஏ சொந்த செலவுல பஸ் ஸ்டாண்டை கட்டினார்னு கேட்டா அணைக்கட்டு தொகுதியில அண்ணன் ap nandhakumar mla சொந்த செலவுல பஸ் ஸ்டாண்டை கட்டினார். அணைக்கட்டு தொகுதியை அதிமுக ஆட்சியிலே ஒரு ஏரி ஒரு குட்டைகள் கூட தூர்வாரப்படவில்லை. ஆனால் அண்ணன் இளம்புயல் ap nandhakumar mla சொந்த செலவுல எத்தனையோ ஏரிகளை தூர்வாரினார். அண்ணன் ஏ பி நந்தகுமார் அதிமுக ஆட்சியில ஜெயலலிதா முதலமைச்சரா இருக்கும் போதே கலைஞர் படம், தலைவர் தளபதி ஸ்டாலின் படம் இல்லாத பஸ் ஸ்டாண்ட் இருக்காது. அணைக்கட்டினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏ பி நந்தகுமார் தான் என்று அவர்கள் முடிவு செய்து விட்டார். ஒரு எம்எல்ஏனா எப்படி இருக்கணும்னா ஏபிஎன் மாதிரி இருக்கணும்பா. இது யார் சொல்றதுன்னா முதலமைச்சர் தலைவர் தளபதி நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அணைக்கட்டு தொகுதி மக்கள் என்ன தெரியுமா சொல்றது, நீங்க ஏதோ வேலூருக்கு போறதாக சொல்றாங்க அடுத்த தேர்தல், அங்கெல்லாம் போக கூடாது, நீங்க தான் அணைக்கட்டுல இருக்கணும். இதை பாமக காரனும் சொல்றான், அதிமுக காரனும் சொல்றான், நாம் தமிழர் கட்சிக்காரனும் சொல்றான், bjp கட்சிக்காரனும் சொல்றான். தொண்டர்களின் தொண்டனாக அண்ணன் ஏபிஎன் பணியாற்றுகிறார். அதிமுக ஆட்சியில கொடுக்குற சாப்பாடு நமக்கு வேணாம், நம்ம காசை நம்ம சாப்பிடலாம்னு சொல்லி ஏடிஎம் ஆட்சியில அசம்பிளி நடக்கும் போது, மானிய கோரிக்கை நடக்கும்போது நம்ம dmk எம்எல்ஏ, நம்ம dmk கூட்டணி எம்எல்ஏ அத்தனை பேருக்கும் அண்ணன் ஏபிஎன் சாப்பாடு சரியான சாப்பாடு.
Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுகவின் நட்சத்திர பேச்சாளர் திரு Gudiayattam kumaran அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு கொடுத்து கேட்டு வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில வேலூர் மாவட்ட திமுக செயலாளர்கள் இருக்கக்கூடிய எம்எல்ஏ ஏ பி நந்தகுமார் அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது?
ரொம்ப சிறப்பா இருக்குது. வேலூர் மாவட்ட திமுக செயலாளர் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் இளம் புயல் அண்ணன் ap nandhakumar mla அவர்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப சிறப்பா இருக்குது. தமிழ்நாட்டுல ஒரு மாவட்ட செயலாளர்னா எப்படி இருக்கணும்ன்றதுக்கு ரோல் மாடல் அண்ணன் ஏ பி நந்தகுமார் அவர்கள் சிறப்பாக கழகப்பணி மக்கள் பணி ஆற்றி வருகிறார். தேர்தலின் ஒரு ஐந்தாறு மாதங்களிலே நாம் தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறோம். இப்பொழுதே அனைத்து தொகுதிகளிலும் சுறுசுறுப்பாக தேனி போல் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் மாவட்ட செயலராக இருக்கிற அத்தனை தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். அணைக்கட்டு தொகுதியில் அவர் வரலாற்று வெற்றியை வாகை சூடுவார். ஒரு மாவட்ட செயலாளர் என்றால் கட்சிதான் என் உயிர் மூச்சு என்று செயல்பட வேண்டும். அப்படி கட்சிதான் என் உயிர் மூச்சு என்று செயல்படக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர் மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் ap nandhakumar mla அவர்கள். அவர் ஏதோ திடீரென்று அரசியலுக்கு வந்து மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் ஆனவர் கிடையாது. அவருடைய பள்ளி பருவத்திலேயே கேவிக்குப்பம், இப்ப கேவிக்குப்பம் தொகுதி, அப்ப காட்பாடி தொகுதி, அப்பொழுது லத்தேரி ஊராட்சியினுடைய இளைஞரணி அமைப்பாளராக சிறப்பாக பணியாற்றியவர், சிறப்பாக பணியாற்றி விட்டு அதன் பிறகு தொடர்ந்து அவர் கழக பணியாற்றுகிறார். அதன் பிறகு மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளராக சிறப்பாக பணியாற்றுகிறார். மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளராக சிறப்பாக பணியாற்றி எந்த ஒரு தலைவனாக இருந்தாலும் முதல் உள்ளாட்சியில வெற்றி பெற்று அதன் பிறகுதான் அவர் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் என்று பொறுப்புக்கு வருவார்கள். ஏன் எங்கள் தலைவர் தளபதியே மாநகராட்சி மேயராக இருந்துதான் துணை முதலமைச்சர், முதலமைச்சர். லத்தேரி ஊராட்சி மன்ற தலைவராக வெற்றி பெறுகிறார். லத்தேரியை வேலூர் மாவட்டத்தில் முன்மாதிரியான ஊராட்சியாக உருவாக்கி கட்டினார். நவீனமான பேருந்து, ஐமாஸ் லைட்டுகள் எல்லாம் கொண்டு வந்தார். அதன் பிறகு மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினராக வருகிறார். அதன் பிறகு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளராக வருகிறார். சிறப்பாக பணியாற்றுகிறார். அவரை வேலூர் மாவட்டம் என்று தனியாக பிரிந்த பிறகு மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் திரு ஏ பி நந்தகுமார் தான் அணைக்கட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இன்றைக்கு இருக்கக்கூடிய திரு ஏ பி நந்தகுமார் அவர்கள் தான் வேலூர் மாவட்ட திமுக செயலர் வரவேறும் என்று அவரை வேலூர் மாவட்ட திமுக செயலாளராக அவரை நியமித்தார். அவர் வேலூர் மாவட்ட திமுக செயலாளராக நியமித்த பிறகு சிறப்பாக பணியாற்றினார். வேலூர் மாவட்டமே திமுகவின் கோட்டை. என்னைக்குமே வேலூர் மாவட்ட திமுக கோட்டை தான். ஆனால் அண்ணன் ஏ பி நந்தகுமார் அவர்கள் வேலூர் மாவட்ட திமுக செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு வேலூர் மாவட்டத்தினுடைய தகர்க்க முடியாத ஒரு திமுக கோட்டையாக அந்த மாவட்டம் உருவானது. அவர் மாவட்ட செயலாளர்ல ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டா நான் முகசுதிக்காக சொல்லலைங்க. வேலூர் மாவட்டத்தில் ஒரு பெரிய வரலாறு உண்டுங்க. வேலூர் கோட்டை மைதானம் இருக்குது, அங்க பேசாத தலைவர்களை தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு தளபதி என்று பட்டம் வழங்கியதே வேலூர் கோட்டை மைதானம் தான். இப்போ தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா நம்முடைய தலைவர் கலைஞருடைய பேரில கலைஞர் அறிவாலயம் என்று எல்லா மாவட்டத்திலும் இருக்குதுங்க. அப்பவே வீரபாண்டியார், சேலத்து சிங்கம் வீரபாண்டியார் அவர்கள் சேலம் புதிய பேருந்து நிலையம் எதிரே கலைஞர் அறிவாலயம் கட்டினார். நாங்கெல்லாம் கூட்டத்துக்கு போனா அங்கதான் தங்குவோம். இப்படி எல்லா மாவட்டத்திலையும் கட்சிக்கு ஒரு ஆபீஸ் உண்டு. ஆனா எங்க மாவட்டத்துல வேலூர் மாநகரத்துல அந்த காலத்துல நான் வேலூர், அப்ப வேலூர் நகரம், வேலூர் நகருக்கு ஒரு ஆபீஸ் இருந்துச்சு. ஆனா வேலூர் மாவட்ட திமுகக்குன்னு ஒரு அலுவலகம் கிடையாது. அதாவது இந்த இந்த மாவட்டத்துல எனக்கு தெரிஞ்சு பல மாவட்ட செயலாளர்கள் பல மாவட்ட செயலாளர்கள் வந்தாங்க. பெரிய பெரிய ஜாம்பவான்களை மாவட்ட செயலாளர் இருந்தாங்க. தோப்பூர் திருவங்கடம், ஆரணி செல்வரசு, ஆரணி செல்வரசு இருந்தார். பெரிய ஒரு செயல் வீரர், ஒரு போராளி ஆரணி செல்வரசு. ஆரணி செல்வரசுக்கு பிறகு மிகுந்த மரியாதைக்குரிய நான் தியா முகமது சகி எக்ஸ் எம்பி அவர்கள் பன்னிரண்டு தொகுதிக்கு மாவட்ட செயலாளர் இருந்தாங்க. வேலூர் மாவட்டத்தில் பன்னெண்டு தொகுதிக்கு மாவட்ட செயலாளர். ஆனால் முகமது சகி அவர் அடுத்து இந்த மாவட்டம் ரெண்டா பிரியுது. வேலூர் மாவட்டம் கட்சி ரீதியா மேற்கு கிழக்கு.
ரெண்டு மாவட்டத்துல ஒரு மாவட்ட செயலாளராக அன்றைய ராணிப்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், இன்றைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் காந்தி, சாதனை செம்மல் காந்தி ஒரு மாவட்டத்துக்கு, இன்னொரு மாவட்டத்துக்கு மறைந்த நாட்றம்பள்ளி மகேந்திரன் அவர்கள் மாவட்ட செயலாளர் வருகிறார். அதன் பிறகு மாவட்டம் ஒருங்கிணைக்கப்படுகிறது. மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பி சண்முகம் மாவட்ட செயலாளர் வருகிறார். அதன் பிறகு சாதனை செம்மல் அண்ணன் ராணிப்பேட்டை காந்தி அவர்கள் மாவட்ட செயலாளர் வருகிறார். இத்தனை மாவட்ட செயலாளர்கள், இத்தனை மாவட்ட செயலாளர் வந்தாங்க. ஆனா எங்க மாவட்டத்துல கலைஞர் அறிவாலயம் இல்லை. கலைஞர் அறிவாலயம் எங்க மாவட்டத்துல கிடையாது. அண்ணன் ஏ பி நந்தகுமார் அவர்கள் வேலூர் மாவட்ட திமுக செயலர் நியமிக்கப்பட்ட பிறகு அவர் சிறப்பாக பணியாற்றி கலைஞர் அறிவாலயம் நம்ம மாவட்டத்துக்கு வேணும், மாவட்ட திமுக அலுவலகம் வேணும். தலைவர் தளபதி அவர்கள் லைப்ரரி கட்டணும்னார். தலைவர் தளபதி அவர்கள் ஒரு லைப்ரரி கட்டணும்னார். எல்லா ஊர்லயும் லைப்ரரி இருக்கணும்னார். தன் சொந்த செலவுல ஒரு பிரம்மாண்டமான அணைக்கட்டு தொகுதி, தான் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடிய அணைக்கட்டு தொகுதி வேலூர் மாவட்டத்திற்கு ஒரு மையப்பகுதி, சென்ட்ரான பிளேஸ் அணைக்கட்டு தொகுதின்னு சொல்றது. அந்த அணைக்கட்டு தொகுதியில கலைஞர் அறிவாலயம் பிரம்மாண்டமா கட்டுறாரு. பெரிய ஹைடெக் லெவல்ல கட்டுறாரு. ஹைடெக் லெவல்ல இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கோட்டப்புறத்துல இருக்கும் ஒரு பெரிய லைப்ரரி, அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் ஒரு லைப்ரரி கட்டுறாங்க. இல்லாத புக்ஸே கிடையாது. லைப்ரரி கட்டுறாரு. தலைவர் கலைஞருடைய சிலையை அற்புதமா வச்சார். தமிழ்நாடு முழுக்க கலைஞருக்கு சிலை இருக்குது. ஆனால் ஏ பி நந்தகுமார் அவர்கள் வேலூர் மாவட்ட திமுக அலுவலகம் அணைக்கட்டுல வைத்திருக்கிற சிலை பிரம்மாண்டமா இருக்கும். அந்த கலைஞர் அறிவாலயம் கட்டி தலைவர் தளபதி அவர்களை அழைத்து வந்து கலைஞர் அறிவாலயத்தை திறந்து வச்சாரு. அதுல தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. இவருக்கு முன்பிருந்த எல்லா மாவட்ட செயலாளர்களும் எல்லோரும் இவரை பாராட்டினார்கள், சிறப்பான பணி செய்திருக்கிறாய். மற்ற மாவட்ட செயலர் இருக்கும்போது இடம் கிடைக்கல, அவங்க எல்லாம் இடம் கிடைக்கல. ஆனா அந்த இடத்துல வந்துட்டு நம்ம ஏன் போய் வேலூருக்கு போனோம்? வேலூர்ல கூட்ட நெரிச்சலா இருக்கணும். ஏற்கனவே வேலூர் நகரக்கழக ஆபீஸ் இருக்குது. நம்ம ஃப்ரீயா கட்சிக்காரர் வந்தாங்கன்னா ஃப்ரீயா இருக்கணும்னால அணைக்கட்டுல தான் சொந்த செலவுல கட்டினாரா, தன் சொந்த செலவுல கலைஞர் அறிவாலயம் கட்டி கலைஞர் சிலை வச்சு தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதி அழைத்து வந்து அந்த கலைஞர் அறிவாலயத்தை அங்க திறந்து வச்சாரு. தளபதி மனதார பாராட்டினார், பாராட்டி பேசினார், மகிழ்ச்சியா பேசினார். முப்பெரும் விழா வேலூர்ல நடத்துறாருங்க. முப்பெரும் விழா வேலூர்ல தன் அணைக்கட்டு தொகுதியில இறையன்காடு பகுதியில மிகப்பெரிய பிரம்மாண்டமான பந்தல் அமைத்து ஒரு மாநாடு போல் முப்பெரும் விழாவை நடத்தினார். தளபதி அங்கே சிறப்பாக பேசினார். இப்படி கழகப்பணிகளை கட்டிவா என்று சொன்னால் தட்டி வருகிற ஒரு மிகப்பெரிய ஆற்றலால் சிறப்பா அந்த தி திமுக ஒரு மாவட்ட செயலர்னா எப்படி இருக்கணும்ன்றதுல அப்படி சிறப்பா பணியாற்றி இன்னைக்கு சுறுசுறுப்பா தேனி போல் இயங்குறாருங்க. எப்ப போய் படுகிறாரு, எப்ப எந்திரிக்கிறாருன்னு தெரியாது.
ஓகே.
தொகுதியில இருப்பாரு, கட்சி பணி இருப்பாரு. எங்க குடியாத்துக்கு ஒரு நாளைக்கு நாலு முறை வருவாரு. நல்லது கெட்டது எது இருந்தாலும் அவர் மாவட்ட செயலாளர் நியமிச்ச உடனே என்ன பண்ணாருன்னா கட்சிக்காரர் எல்லாரும் வீட்டுக்கு வந்தார். ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு தொகுதியிலையும் ஒரு இருநூறு பேர் வீட்டுக்கு வந்திருப்பார். வீடு தேடி போய் சால்வை போட்டார். எனவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வேலூர் மாவட்டத்தில் ஒரு காட் கிஃப்ட் என்று சொல்வேன். தலைவர் தளபதி அவர்கள் அண்ணன் ஏபிஎன் அவர்களை மாவட்ட செயலாளர் ஆக்கியது. சிறப்பான மாவட்ட செயலாளர். இவர் போல் எல்லா மாவட்ட செயலாளர் இருக்க வேண்டும். எல்லாரும் சிறப்பாக பணியாற்றுகிறார். அண்ணன் ஏபிஎனுக்கு என்று ஒரு தனித்தன்மை இருக்கிறது. அவர் வேலூர் மாவட்டத்தை திமுகவின் கோட்டையாக மாற்றி காட்டி தொண்டர்கள் மீது ரொம்ப காலையில பாத்தீங்கன்னா ஐநூறு பேர் இருப்பாங்க.
அது சாட்டர்டே சண்டேல கூட கெஸ்ட் ஐநூறு பேர், அத்தனை பேரையும் கூப்பிட்டு எந்திரிச்சு நின்னு யார் சால்வை போட்டாலும் மேல சால்வை போடுங்க. ஒரு சிலர் கையில வாங்கிக்குவாங்க, மேல சால்வை போடு. முதல்ல பெண்களை கூப்பிட்டு பேசுவார், யாரு போனாலும் உங்க சாப்பிட்டு போங்க, எல்லாருக்கும் டீ காஃபி கொடுத்து அந்த அளவுக்கு மரியாதையாக இன்னைக்கு வேலூர் மாவட்ட திமுக செயலாளர்கள் மிகவும் சிறப்பாக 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 பாராட்ட வார்த்தைகள் இல்லை. அற்புதமான பேச்சாளர், நல்லா பேசுவார். மடந்திறந்த வெள்ளம் போல், குற்றால அருவி போல், வற்றாத ஜீவநதி போல், ஓயாத அலை போல் அற்புதமாக பேசுகிற அவர் வேலூர் மாவட்ட திமுக செயலாளர். அவருக்கு நிகர் அண்ணன் ஏ பி நந்தகுமாருக்கு நிகர் அண்ணன் ஏ பி நந்தகுமாரே மிகவும் சிறப்பாக பணியாற்றுகிறார்.
கழக மாவட்ட செயலாளராக அவருடைய பணி சிறப்பா இருக்கு நீங்களும் சொன்னீங்க, தொண்டர்களும் அவருடைய பணி பார்த்து சிறந்திருக்குன்னு சொல்றாங்க. அவர் அணைக்கட்டு தொகுதி எம்எல்ஏவாக இருந்து கொண்டு அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, மக்கள்கிட்ட அவருக்கான மதிப்பு எப்படி இருக்குது?
மக்கள் அப்படியே பெத்த குழந்தைய கை குழந்தைய எப்படி தூக்கின்னு கொஞ்சுவாங்க, அந்த மாதிரி ஏபி என்ன உயிர் விடுறாங்க. அவரு ஏடிஎம்கே பீரியட்ல ஃபர்ஸ்ட் எம்எல்ஏ, போன ஏடிஎம் ஆட்சியில அவர் எம்எல்ஏவா வராருங்க. ஜெயலலிதா உயிரோடு இருக்கு, ஒரு வருஷம் ஜெயலலிதா உயிரோடு இருந்துச்சு, அப்புறமா தான் அந்த அம்மா இறந்துட்டாங்க. அப்புறமா தான் எடப்பாடி பழனிசாமி. ஏடிஎம்கே ஆட்சியில அணைக்கட்டு தொகுதியில அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க. தலைவர் தளபதி அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் அண்ணன் ஏ பி நந்தகுமார் அவர்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. அந்த தொகுதிக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை, ஏதோ ஒரு வேடிக்கை. அந்த தொ வேலூர் மாவட்ட செயலாளர் அவரு. ஆனா அணைக்கட்டு தொகுதி என்னதான் இருந்தாலும் ஒரு உண்மை பேசணும்னா சொந்த பந்தம் ஜாதி ஜனன் ஓட்டு இருக்கு. சொந்த பந்தம் ஜாதி ஜனன். அவருக்கு சொந்த பந்தம்னு எடுத்துனீங்கன்னா ஒரு பத்து வீடு இருக்காது. அது பக்கா ஒன் இயர் பெல்ட், பக்கா ஒன் இயர் பெல்ட், பிஎம்கே பெல்ட்னு சொல்லுவாங்க. சொல்ல போனா அங்க பிஎம்கே எம்எல்ஏ கூட இருந்திருக்காங்க. பிஎம்கே பெல்ட்டுப்பா, இது ஒன் இயர் பெல்ட்டுப்பா. ஏ பி நந்தகுமார் அங்கிருந்து வராரு, இங்க வந்து ஜெயிப்பாரா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுற ஒரு சூழ்நிலை. பல பிரச்சனைக்கு நடுவில் அங்க தேர்தலை சந்திக்கிறாரு. தேர்தலை சந்திச்சு அவர் மக்களை போய் அணுகும்போது மக்களை போய் அணுகிறாரு. மக்களுக்கு அவர் பிடிச்சு போச்சு. அவர் பேசின விதம், அவருடைய அணுகுமுறை, அவர் ஓட்டு கேட்ட விதம், மக்கள்கிட்ட அவரு ஒரு மூமெண்ட்ஸ், சின்ன சின்ன பசங்களை கவர்ந்தார், ஸ்டூடெண்ட்ஸை கவர்ந்தார், இளைஞர்களை கவர்ந்தார். பாட்டாளி மக்கள் கட்சிக்காரனை விரும்பணும் அண்ணன் ஏபி என்ன, ஏடிஎம்கே காரே விரும்பணும் அண்ணன் ஏபி என்ன, மாற்று கட்சிக்கார் எல்லாமே அண்ணன் ஏபி என்ன விரும்பினாங்க. எப்பா நமக்கு ஒரு நல்ல எம்எல்ஏ வேணும்ப்பா, கட்சியெல்லாம் பார்க்க தெரியல. அவருக்கு ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போட்டு அவர் எதிர்கட்சியில எம்எல்ஏவை ஜெயிச்சார். இதுல இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, ஒரு எதிர்கட்சி எம்எல்ஏன்னு சொன்னா இப்ப திமுக ஆட்சியில தலைவர் தளபதி ஆளுங்கட்சிக்கு என்ன நிதி கொடுக்குறாரோ, என்ன திட்டங்களை கொடுக்குறாரோ, அதே எதிர்கட்சி ஏடிஎம்கே இருந்தாலும் bjp இருந்தாலும் பிஎம்கே இருந்தாலும் யாரா இருந்தாலும் கொடுக்குறாரு. ஆனா ஏடிஎம் ஆட்சியில் அப்படி கிடையாது. தொகுதியை புறக்கணிப்பான். ஆனா தொகுதிக்கு செய்யணும், தொகுதிக்கு செய்யணும் சார். அந்த அணைக்கட்டு தொகுதி என்று முழுக்க முழுக்க கிராமங்கள் சார். விஞ்ச மஞ்சள் ஒரு மலை இருக்குது, அங்க ஷெட்யூல் ட்ரைப்ஸ் இருக்கிறாங்க. அந்த மலைக்கெல்லாம் ரோடு யாரும் போட்டதே கிடையாதுங்க. ரோடெல்லாம் போட முடியாதுங்க, மலைங்க அது. கழுதியில தாங்க மேல மூட்டை தூக்கிட்டு போவான், கழுதி தாங்க மூட்டை தூக்கிட்டு வருவான். யாரும் ஸ்கூலுக்கு போக முடியாது, வர முடியாது. ஒரு கரண்ட் போயிடுச்சுன்னா நாலு நாள் கரண்ட் இருக்காது, மழை வந்துட்டா மேல மாட்டிக்கணும், சாப்பாடு இருக்காது. அங்க ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு நான் ஏபிஎன், நான் இங்க ரோடு போடுவேன், லைட்டு போடுவேன், ஸ்கூல் கட்டுவேன், உங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி தரேன்.
அந்த பிஞ்சமந்தை பகுதியில் அந்த மலையில ரோடு போட்டு இன்னைக்கு அந்த ஊர் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி அற்புதமா ஆக்கி வச்சிருக்காங்க. இன்னொன்னு, அணைக்கட்டு தொகுதினா நிழலுக்கு மரத்துலதான் நிக்கணும். அவங்க பஸ்ஸுக்கு போனோமா மரத்தை தான் நிக்கணும். பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் அவங்க வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. ஆனால் ஒரு எம்எல்ஏ சொந்த செலவுல பஸ் ஸ்டாண்டை கட்டினார்னு கேட்டா அணைக்கட்டு தொகுதியில அண்ணன் ap nandhakumar mla சொந்த செலவுல பஸ் ஸ்டாண்டை கட்டினார். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எம்எல்ஏ பஸ் ஸ்டாண்டை கட்டுறாங்கன்னா அதுக்கு காரணம் அண்ணன் ஏ பி நந்தகுமார் சொந்த செலவுல பஸ் ஸ்டாண்டு கட்டினார். சார், எதிர்கட்சி உறுப்பினருங்க அதிமுக கட்சியில பஸ் ஸ்டாண்டு கட்டுறாருங்க சொந்த செலவுல. பதிமூணு பதினாலு பஸ் ஸ்டாண்டு சொந்த செலவுல கட்டுறாங்க. கலைஞர் படம் தான் வச்சாங்க. கலைஞர் படம், தலைவர் தளபதி ஸ்டாலின் படம் வச்சு பஸ் ஸ்டாண்டு கட்டினார். சொந்த செலவுல ஏடிஎம் காட்சியில கிட்டத்தட்ட பதினஞ்சு ஏரிகளை தூர்வாரினார். எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, நாங்க ஏரிகளை தூர்வாரணும், குட்டைகளை தூர்வாரணும்னு, கால்வாய் தூர்வாரணும்னு. அணைக்கட்டு தொகுதி அதிமுக ஆட்சியிலே ஒரு ஏரி ஒரு குட்டைகள் கூட தூர்வாரப்படவில்லை. ஆனால் அண்ணன் இளம் புயல் ap nandhakumar mla சொந்த செலவுல எத்தனையோ ஏரிகளை தூர்வாரினாரு, குட்டைகளை தூர்வாரினாரு, சொந்த செலவுல பஸ் ஸ்டாண்டு கட்டினாரு. ஆளுங்கட்சியா வந்த பிறகு எல்லா பஸ் ஸ்டாண்டு பாத்தீங்கன்னா எல்லா டைல்ஸ் போட்டிருக்கும், எல்லா ஃபேன் இருக்கும், லைட் இருக்கும், ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி எல்லா பஸ் ஸ்டாண்டு கட்டினாரு. கலைஞர் படம், தலைவர் தளபதி படம் இல்லாத ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்காது. எங்க ஊர்ல எதிர்கட்சியில இப்ப ஆளுங்கட்சியில கூட பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் கட்டுறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அதுல நீங்க கலைஞர் படமோ தளபதி படமோ பார்க்க முடியாது. அவங்க ஏதோ அவங்க படம் போட்டுன்னு கட்டிக்கிறாங்க. நீங்க நான் யாரையும் குறை சொல்ல வரல. ஆனா அண்ணன் ஏ பி நந்தகுமார் அதிமுக ஆட்சியில ஜெயலலிதா முதலமைச்சரா இருக்கும் போதே கலைஞர் படம், தலைவர் தளபதி ஸ்டாலின் படம் இல்லாத பஸ் ஸ்டாண்ட் இருக்காது.
சரி சரி, எதிர்கட்சி எம்எல்ஏவா இருக்கும்போது இவ்வளவு பணிகளை செஞ்சாருன்னு சொல்றீங்க. ஆளுங்கட்சி எம்எல்ஏவா இப்ப இருக்கிறார், இப்ப என்னென்ன பணிகள் செஞ்சிருக்கிறார்?
தமிழ்நாட்டினுடைய முன்மாதிரி தொகுதியாக அணைக்கட்டு தொகுதி இருக்குதுங்க. நான் தான் சொல்லிட்டேன், அந்த பிஞ்சமலை பகுதி இருக்குது இல்ல, பிஞ்சமலைன்னு ஒரு அந்த ஒரு மலை இருக்குது. அந்த ரோடு போட்டு வந்து ஒரு இமாலய சாதனை. சுதந்திரம் கிடைச்சதுல அங்க ரோடே கிடையாது, லைட்டு கிடையாது, எந்த அடிப்படை வசதி கிடையாது. எத்தனை அமைச்சர்கள் அங்க கூட்டு போனாரு. கூட்டு போய் இன்னைக்கு அந்த மலை கிராமத்தை இன்னைக்கு ஒரு நகராட்சி மாதிரி உருவாக்கி இருக்கிறாரு. எல்லா ஊர்லயும் சிமெண்ட் சாலை, தார் சாலை, ஐமாஸ் லைட்டு, பஸ் ஸ்டாண்டு தாங்க ஃபேமஸ். பளிச்சு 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 பளிச்சுன்னு இருக்குங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது சொந்த பணத்துல கட்டினார். இப்போ பஸ் ஸ்டாண்டுங்க, எங்க பார்த்தாலும் bus stand bus stand bus stand கட்டிக்கிறாரு. எல்லா ஸ்கூலுகளுக்கும் எல்லா தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. எல்லா ஸ்கூலுக்கும் எல்லா பில்டிங்கு, மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவைன்னாலும் செய்யறாரு. மாணவர்கள் யார் வந்து அவர் அணுகுனா கூட மாணவர்களுக்கு என்ன வேணாலும் செய்யறாரு. இந்த விளையாட்டு போட்டியில ஜெயிச்சுட்டு இந்த வெளி மாநிலங்களுக்கெல்லாம் போக வேண்டியதா இருக்கும், நார்த் இந்தியாக்கெல்லாம். அவங்கள்ட்ட பணம் இருக்காது. அத்தனை பேருக்கு சொந்த பணத்துல ஆஸ் எம்எல்ஏ சொந்த பணத்துல அமுச்சு வைக்கிறாரு. இன்னைக்கு அணைக்கட்டு தொகுதி ரொம்ப ஒரு முன்மாதிரியான தொகுதியா பசுமையா இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க பல ஏரிகள் குட்டைகள் இருக்குது. இந்த பள்ளிகுண்டால தண்ணி, பள்ளிகுண்டா ஆத்துல பாலாறு தண்ணி வரும். மோர்தனா டேம் இருக்குது. தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் இருக்கும்போது கட்டின டேம் கலைஞரே அவன் தந்தார்.
அந்த டேம்ல கான்ட்ராக்ட் வேலை பண்ணவர் அந்த காலத்துல எண்பத்தி ஒன்பதுல இளைஞனா இருக்கும் ஏபிஎன். அந்த டேம்ல இருந்து வர தண்ணி பாத்தீங்கன்னா அது சரியா அந்த அணைக்கட்டினுடைய ஏரிகளுக்கு போறதுக்கு, அணைக்கட்டு ஏரிகள் குட்டைகளுக்கு கால்வாய்க்கு போறதுக்கு வழிகள் சரியா இருக்கல. அவரே ஒரு கான்ட்ராக்ட்காரங்க ஜேசிபி வச்சு இந்த முறை தண்ணி வந்துச்சு பாருங்க, அந்த அணைக்கட்டுல சரியா சீர் பண்ணி இன்னைக்கு போய் அணைக்கட்டு தொகுதியில பார்த்தா அணைக்கட்டு தொகுதியில ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏரிகள் குட்டைகள் கால்வாய் இருக்குது. எங்க போய் பார்த்தாலும் இன்னைக்கு எங்க போய் பார்த்தாலும் எல்லா ஏரி குட்டைகள் கால்வாய்கள்ல தண்ணி நிரம்பி வழியுது. இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் மழை வரலன்னா கூட அணைக்கட்டு தொகுதிகளுக்கு விவசாயத்துக்கு எந்த பஞ்சம் கிடையாது தண்ணிக்கு. அவ்வளவு வந்து ஏரிகளை குட்டைகளும் பாலாத்திலும் தண்ணி கொண்டு போய் எல்லா ஏரிகளை குட்டைகளையும் தேக்க வச்சிருக்கிறாரு. அந்த பசுமையா இருக்கும். ஆனா அந்த ஏ பி நந்தகுமார் சட்டமன்ற உறுப்பினருக்கு காஞ்சி போய் வறட்சி தொகுதியாக இருக்கிற அணைக்கட்டு தொகுதி இன்றைக்கு பசுமையாக இருக்குது. அவர் வேற ஏதாவது தொகுதியில போய் நிக்கிறாங்கன்னா அந்த மக்கள் விட மாட்டாங்க. அணைக்கட்டினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏ பி நந்தகுமார் தான் என்று அவர்கள் முடிவு செய்து விட்டார். எனவே சட்டமன்றத்திலே பேசும்போதும் சரி அற்புதமா பேசுவார். ஒரு நாலு நாள் சட்டமன்றம் நடக்கட்டுங்க, அணைக்கட்டு தொகுதி பத்தி பேசுவாங்க. அந்த தொகுதியில இன்னைக்கு அறநிலைத்துறையின் சார்பிலே கல்லூரி கட்டுறாங்க இல்ல, அந்த கல்லூரி இன்னைக்கு அணைக்கட்டு தொகுதி வரப்போகுது. எனவே தலைவர் தளபதி அவர்கள் எந்தெந்த திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரோ அத்தனை திட்டங்களும் இன்றைக்கு அணைக்கட்டு தொகுதியிலே அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற காரணத்தால் அவர் தொகுதியில் இருக்கக்கூடிய அடுக்கம்பாறை இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இன்றைக்கு சிஎம்சி ஹாஸ்பிட்டல் மாதிரி, இன்றைக்கு ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் மாதிரி, இன்றைக்கு மிகப்பெரிய அப்போலோ ஹாஸ்பிட்டல் மாதிரி இன்னைக்கு தரம் உயர்த்தப்பட்டு அந்த அடுக்கம்பாறையில அவருடைய தொகுதியில இன்னைக்கு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல இன்னைக்கு தலைவர் தளபதியினுடைய ஆதரவோடு அவரிடத்துல நிதி பெற்று இன்னைக்கு ஹாஸ்பிட்டல அங்க வந்து இன்னைக்கு அற்புதமா பண்ணிருக்கிறாரு. எனவே ஒரு எம்எல்ஏனா எப்படி இருக்கணும்னா ஏபிஎன் மாதிரி இருக்கணும்பா. இது யார் சொல்றதுன்னா முதலமைச்சர் தலைவர் தளபதி, நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். ஒரு இன்வால்மெண்டா ஒரு இன்வால்மெண்டா ஒரு எம்எல்ஏ ஒர்க் பண்றாரு. ஏபிஎன் மாதிரி எம்எல்ஏ இருந்துட்டா எனக்கு கவலையில நான் நிம்மதியா தூங்குவேன்வாரு. அந்த அளவுக்கு சிறப்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு அமைச்சர் போல் செயல்படுகிறார் அண்ணன் ஏபிஎன். அவர் தமிழ்நாட்டின் சிறந்த சட்டமன்ற உறுப்பினர், தலைவர் தளபதி இதயத்திலே அண்ணன் உதயநிதி ஸ்டாலினின் இதயத்தில் இடம்பெற்றிருக்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏபிஎன் அவர்கள்.
தொகுதி மக்கள்கிட்டயும் கட்சியோட தொண்டர்கள்ட்டையும் அவருடைய அணுகுமுறைகள்ல எப்படி இருக்கு? மற்ற மாவட்ட நிர்வாகிகளோட இவருடைய அணுகுமுறை எப்படி இருக்குது?
அலெக்சாண்டருடைய படையில ஐம்பதாயிரம் பேர் வீரர்கள் இருப்பாங்க. அலெக்சாண்டர் படையில ஐம்பதாயிரம் பேர் வீரர்கள் இருப்பாங்க. ஐம்பதாயிரம் பேர் அலெக்சாண்டர் பேர் வச்சு கூப்பிடுவானா. ஒரு ஒரு பேர் வச்சா போருக்கு போறதுக்கு முன்னால ஒரு ஒரு வீரங்கிட்ட போயிட்டு ஐம்பதாயிரம் பேர் வச்சு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி நினைவாற்றல். குடியாத்த தொகுதி வந்தா குறைஞ்சது ஐநூறு பேர், நான் சொல்றது குறைச்சாதான் சொல்றேன், குறைஞ்சது ஐநூறு பேர் பேர் வச்சு கூப்பிடுவார். ஐநூறு பேர் நான் சொல்றது டவுன்ல மட்டும். குடியாத்த ஒன்றியத்துக்கு வந்தா நாலு ஒன்றியம் இருக்கு. நாலு ஒன்றியத்தை ஒரு ஆயிரம் பேர் பேர் வச்சு சொல்லுவார். ஒரு ஒரு ஒன்றியத்தை முந்நூறு பேர் நானூறு பேர்னா நாலு ஒன்றியத்துக்கு ஆயிரம் பேர் ஆயிடும். அவனுக்கு என்ன, அவன் தொண்டை என்னங்க எதிர்பார்க்கறான்? நீங்க காசு பணம் கொடுக்க தேவையில்லைங்க. ஒரு தொண்டனுக்கு காசு பணம்னு எந்த உதவி தேவையில்லை. அவன் தொண்டை மேல அப்படி தோள் மேல கை போட்டுன்னு அவன்கிட்ட பேசுனீங்கன்னு வச்சுங்க, அதுவே அவனுக்கு கோடி ரூபாய் கொடுத்தோம். ஏ மாவட்ட செயலர் நம்ம நம்ம வீட்டுக்கு வந்தாடுறா, எல்லா வீட்டுக்கு போவார், எந்த ஒரு நிகழ்ச்சி மிஸ் பண்ண மாட்டாருங்க.
ஒரு நிகழ்ச்சி அப்படி போக முடியலன்னா வீட்டுக்கு போயிடுவார். வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டுல உட்காந்து, அது குடிசை வீடா இருக்கட்டும், சிமெண்ட் வீடா இருக்கட்டும், சீட்டு போட்ட வீடா இருக்கட்டும், மரத்துக்கீழயா இருக்கட்டும், யாரு என்ன சாப்பாடு கொடுத்தாலும் அந்த சாப்பாடை சாப்பிடுவார். தொண்டர்கிட்ட ரொம்ப அரவணைப்பு, ரொம்ப பாசமா உயிரே கொடுப்பான். நான் தான் சொல்றேன், காலையில ஊட்டாட்ட போனா ஐநூறு பேர் இருக்கிறாங்க. அவரை பாக்குறத இன்னைக்கு கூட காலைல போயிருந்தேன், ஐநூறு பேர் இருக்கிறாங்க. அப்புறம் கூப்பிட்டு பேசி அனுப்பிச்சார். அப்படி ரொம்ப மரி தொண்டர்கள்ட்ட ரொம்ப மரியாதையப்படுவார். அது தாய்மார்கள் மீது வயதானவர்கள் சொன்னா ரொம்ப மரியாதை ஜாஸ்தி. யாரும் சால்வே வேணான்ட்டார், சால்வே வேணான்ட்டார். எனக்கு என்ன தெரியுமா கொடுக்கணும், நோட்டு புத்தகம் கொடுன்னார். புக்கு கொடுத்தீங்கன்னா லைப்ரரி கொடுக்குறேன் இல்லையா, நோட்டு புத்தகம் ஒரு சாதாரண பங்கடில் இருக்கும் நோட்டு புத்தகம் ஒரு அஞ்சு நோட்டு பண்ணி சால்வே வாங்கினா முந்நூறு ரூபாய், நானூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் ஆகும். ஒரு நோட்டு புத்தகம் என்ன ஒரு பத்து ரூபாய் இருக்கும் ஒரு நோட்டு புத்தகம். அஞ்சு நோட்டு புத்தகம் வாங்கிட்டு வா, ரெண்டு பெண்ணு அஞ்சு பெண்ணை கொடு, சால்வை எனக்கு போடாதீங்க, எனக்கு சால்வை வேணாம். நோட்டு புத்தகம் பெண்ணை வாங்கி வச்சு அவர் வண்டியில பாத்தீங்கன்னா ஏபிஎன் வண்டியில எப்பவுமே பாத்தீங்கன்னா பெண்ணு நோட்டு புத்தகம் ரொம்ப கிடக்கும். அங்க இறங்கினாருன்னு வச்சுங்க, இறங்கினாருன்னா பசங்க அப்படியே வெள்ளத்தை அஹ் எறும்பு வந்து சுத்திக்கிற மாதிரி அப்படியே சுத்திக்குவாங்க. எம்எல்ஏ வந்துட்டார், எம்எல்ஏ வந்துட்டார், ஏபிஎன் வந்துட்டார், ஏபிஎன் வந்துட்டார். எல்லாருக்கும் புக்கு, எல்லாருக்கும் புக்கு. நேரு பசங்க எல்லாம் மாமா மாமான்னுவாங்க, நேரு மாமா நேரு மாமா. ஏன்னா நேரு நேரு வந்து அந்த அளவுக்கு பசங்கள்கிட்ட பழக வரும். அப்படி மக்களிடத்துல குழந்தைங்கன்னா அவ்வளவு பாசப்படுவார். எல்லாருக்கும் பெண்ணு புக்கு பாட புத்தகங்கள் இது கொடுத்துனே இருப்பார். வண்டியில ஸ்வீட் வச்சுட்டு இருப்பார். எங்க போனாலும் நிறுத்துவார், எந்த ஸ்கூலுக்கு போனாலும் நிறுத்துவார். அந்த அளவுக்கு அவர் மக்களிடத்திலே மிகவும் அந்த நான் தான் சொல்லிட்டேனே, அணைக்கட்டு தொகுதி மக்கள் அவர் விடமாட்டாங்க. எங்களுக்கு இந்த குடியாத்தமும் கேவி குப்பமும் ரிசர்வ் ஆகி போச்சு, ரிசர்வ் தொகுதி ஆகி போச்சு. இல்லைன்னு வச்சுங்க, அவர் அணைக்கட்டுல நிக்க நாங்க விட்டுருக்க மாட்டோம், குடியாத்தத்துல நிற்கும்னு சொல்லியிருப்போம். அவர் பிறந்த ஊர்ல தேரி கேவி குப்பம் தொகுதி, கேவி குப்பத்துக்கார இங்க நில்லுங்கன்னுவாங்க. எங்களுக்கு ரெண்டுமே ரிசர்வ், ரெண்டுமே ரிசர்வ் இருக்கிறதுனால இப்ப அவரு அணைக்கட்டுல போய் நின்னார், அணைக்கட்டை சூஸ் பண்ணாரு. அணைக்கட்டுல நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர். அணைக்கட்டு தொகுதி மக்கள் என்ன தெரியுமா சொல்றது, நீங்க ஏதோ வேலூருக்கு போறதாக சொல்றாங்க அடுத்த தேர்தல், அங்கெல்லாம் போக கூடாது, நீங்க தான் அணைக்கட்டுல இருக்கணும். இதை பாமக காரனும் சொல்றான், அதிமுக காரனும் சொல்றான், நாம் தமிழர் கட்சிக்காரனும் சொல்றான், bjp கட்சிக்காரனும் சொல்றான், எல்லாரும் சொல்றாங்க நீங்க இங்கதான் இருக்கணும், நீங்க கட்சிக்கு அப்பாற்பட்ட ஒருவர். அந்த அளவுக்கு மக்கள் மீது, கழக தொண்டர்கள் மீது மிகுந்த பாசத்தோடு, அன்போடு, மரியாதையோடு பழகக்கூடிய ஒரு மக்கள் தொண்டன் என்று சொல்வேன். அணைக்கட்டு தொகுதி வேலூர் மாவட்டத்தினுடைய தளபதிக்கே தளபதியாய், தளபதியின் தளகர்த்தராய், அண்ணன் உதயநிதியுடைய போர்வாளாய் ஒரு சிறந்த ஒரு செயல் வீரனாக பணியாற்றுகிறார். அவருக்கு அஞ்சு தொகுதி கொடுத்தாலும் சரி, மாவட்ட செயலாளரா மூணு தொகுதி கொடுத்தாலும் சரி, இல்ல ஒன்றுபட்ட பதிமூணு தொகுதி கொடுத்தாலும் சரி, எத்தனை தொகுதி கொடுத்தாலும் சிறப்பா பணியாற்றக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர், மக்களை மதிக்கக்கூடியவர், தொண்டனை மதிக்கக்கூடியவர். இதுதான் முக்கியம். தொண்டனை மதிக்கக்கூடியவர் யார் என்று கேட்டால் அண்ணன் ஏபிஎன் அவர்கள். தொண்டனை மதிக்கக்கூடியவர் அண்ணன் ஏபிஎன். கட்சி ஆபீஸ் சொல்லிட்டேனே சார், இதை விட என்னங்க அவன கலைஞர் அறிவாலயம். இங்க பெரிய பெரிய பதவிகள்லாம் இருந்தாங்க.
பெரிய பெரிய பதவி, அமைச்சர், எம்எல்ஏ, எம்பி, பெரிய பெரிய பதவியில் இருந்தாங்க. அப்பெல்லாம் எங்க மாவட்டத்தை கட்சி ஆபீஸ் வரல. அப்பெல்லாம் எங்க மாவட்டத்தை கட்சி ஆபீஸ் இடம் தேடிட்டு இருந்தாங்க. ஆனா என்னத்த இடம் தேடுறது, கட்ட அணைக்கட்டு தொகுதியில சென்ட்ரான பிளேஸ்ன்னு யாரும் செய்ய முடியாதுன்னு ஏபிஎன் பண்ணார் பாருங்க கட்சி ஆபீஸ. அது பெரிய வரலாறு, அது ஒரு மிகப்பெரிய வரலாறு. தொண்டர்களின் தொண்டனாக அண்ணன் ஏபிஎன் பணியாற்றுகிறார். அவரோடு தொண்டர்களை மதிப்பதும் மக்களை மதிப்பதும் மக்களின் இதயத்திலே வாழுகிறார். அண்ணன் ஏபிஎன் மக்களின் இதயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மக்கள் அவரை நேசிக்கிறார், மக்கள் அவரை வணங்குகிறார். மக்களின் தொண்டனாக, மக்களின் ஊழியனாக, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய மக்கள் தொண்டனாக அண்ணன் ஏபிஎன் அவர்கள் சிறப்பாக பணியாற்றுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அவர் அணைக்கட்டு தொகுதியில மீண்டும் தலைவர் தளபதி அவருக்கு வாய்ப்பு கொடுப்பார், கண்டிப்பா கொடுப்பார். அவர் தான் அங்க நிற்பார். முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அணைக்கட்டு தொகுதியில் அண்ணன் ஏபி வெற்றி பெற்று தளபதிக்கு பக்கபலமாக, அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு பக்கபலமாக அண்ணன் ஏ பி நந்தகுமார் இருப்பார்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீது அவர் எந்த அளவுக்கு அன்பும் மரியாதையும் வச்சிருக்கிறார், அவருடைய கட்டளைகளை அவர் எந்த அளவுக்கு நிறைவேற்றுறதுக்கு அவருடைய மெனக்கெடல்கள் அந்த எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அதே போல துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மேல இவர் எந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கிறார்னு சொல்ல முடியுங்களா?
தலைவர் தளபதி எங்களுடைய தலைவர், எங்கள் குடும்ப தலைவர், அவர் எங்கள் தலைவர். அண்ணன் ஏ பி நந்தகுமார் எந்த அளவுக்கு தலைவர் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் மீது, தலைவர் தளபதி மீது எந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கிறார் என்று சொன்னால் ஒரே வார்த்தை சொல்வேன், தளபதியை பூஜிக்கிறார், தளபதியை பூஜிக்கிறார். அண்ணன் உதயநிதி அவர்களை உடன் பிறந்த சகோதரன் போல் மதிக்கிறார். தளபதி அவர்கள் எப்பவுமே வேலூர் கொண்டாலே நான் ஏபிஎன் கூட தான் தங்குவேன். நான் ஏபிஎன் கிட்ட, நான் ஏபிஎன் வீட்டுல தான், ஏபிஎன் வீடுன்னு சொன்னா ஏபிஎன் வீட்டுல தான் எனக்கு சாப்பாடு வரணும். தளபதி சொல்றது, எனக்கு ஏபிஎன் ஏபி நந்தகுமார் வீட்டுல தான் எனக்கு சாப்பாடு வரணும், எனக்கு அங்கதான் சாப்பாடு வரணும். எவ்வளவு பெரிய கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் இருக்குது வேலூர்ல, எவ்வளவு பெரிய ஸ்டார் ஹோட்டல்லாம் இருக்குது. அண்ணன் ஏபி நந்தகுமார் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னால ஹோட்டல் அனுகுலாஸ் ஆபீஸ் அனுகுலாஸ்னு ஹோட்டல் இருக்கும். அவரு சின்ன வயசுல இருந்தே ஒரு பெரிய ஒரு தொழில் செய்யக்கூடிய அவங்க தந்தை மரியாதைக்குரிய ஐயா பெருமாள் நாயுடு அவர்கள், அவ்வளவு ஒரு பெரிய ஒரு சமுதாயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு நூறு வருஷமா ஒரு பாரம்பரியான குடும்பம். அவர் அவங்க ஹோட்டல் எல்லாம் வச்சிருக்காரு. நான் வேலூருக்கு வந்தாருன்னா நான் ஏபிஎன் ஹோட்டல் தான் தங்குவேன். அவருக்குன்னே ஒரு ரூம் கட்டியிருக்காரு. தளபதி மீது அவருக்கு மரியாதை, அது தளபதிக்கு மட்டும்தான். அங்கதான் தளபதி தங்குவார், அங்கதான் தளபதி வந்து அங்கதான் தங்குவாரு. தளபதி வந்து அங்கதான், ஆனா ஏபிஎன் வீட்டுல தான் சாப்பிடுவாரு. ஏபிஎன் என்னன்னா, ஏன்னா ஒரு அன்கரப்டட் பொலிட்டீஷியன். தலைவர் தளபதி எப்படி தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் பொதுவாளில் தூசிப்படாத மக்கள் பணி கழக பணி ஆற்றி வருகிறாரோ, அதே போல் தலைவர் தளபதி வழியிலே தளபதியின் தொண்டனாக, தளபதியின் தளகர்த்தனாக, தளபதியின் போர்வாளாக, தளபதியின் கேடயமாக, தளபதிக்கே தளபதியாய் அண்ணன் ஏபிஎன் அவர்கள் சிறப்பாக அவர் பணியாற்றுகிறார். அவர் மீது ஒரு ஒரு பெரிய மரியாதை என்னன்னு கேட்டா, ஏபிஎன் ஹோட்டல் வச்சிருக்காரு வேலூர்ல. போன அதிமுக ஆட்சியில ஏடிஎம்கே நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்தி ஓவரா பேசுவான். முதலமைச்சரே போலீஸ்காரத்துக்கு வந்து வெளியே விட்டாங்க. முதலமைச்சர் முடிவு பண்ணார், இவன் போடுற சாப்பாடு நம்ம சாப்பிட தேவையில்ல. ஏன்னா இந்த அசம்பிளி நடக்கும்போது மானிய கோரிக்கை நேரத்தெல்லாம் பாத்தீங்கன்னா சாப்பாடு கொடுப்பாங்க. யார் யார் மானிய கோரிக்கை இருக்குதோ அந்த அமைச்சர் தான் வந்து எம்எல்ஏக்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, எம்எல்ஏ ஹாஸ்டல்ல சாப்பாடு கொடுப்பாங்க. அதனால இந்த ஏடிஎம் ஆட்சியில அதிமுக மந்திரியோ அதிமுக ஆட்சியில கொடுக்குற சாப்பாடு நமக்கு வேணாம், நம்ம காசை நம்ம சாப்பிடலாம்னு சொல்லி எங்கள் அண்ணன் அணைக்கட்டு எம்எல்ஏ வேலூர் மாவட்ட திமுக செயலாளர் அண்ணன் ஏ பி நந்தகுமார் அவர்களை நந்து நந்துன்னு தான் கூடுவார், நந்துன்னு தான் கூடுவார், பாசமா கூடுவார். ஒரு பெட்னேம் நந்து, நந்து எல்லாரும் சாப்பாடு நீ கொடுத்துரு, நந்து எல்லாரும் சாப்பாடு நீ கொடுத்துரு. அப்போ அந்த அசம்பிளி ஏடிஎம் ஆட்சியில் அசம்பிளி நடக்கும்போது, மானிய கோரிக்கை நடக்கும்போது நம்ம dmk எம்எல்ஏ, நம்ம dmk கூட்டணி எம்எல்ஏ அத்தனை பேருக்கும் அண்ணன் ஏபிஎன் சாப்பாடு, சரியான சாப்பாடு, வெஜ்ஜு நான்வெஜ்ஜு, காலையில டிஃபன், மதியம் சாப்பாடு. ஒரு சில நேரத்துல ஏழு மணிக்கு அசம்பிளி நடக்கும், அப்ப டிஃபனு, காஃபி, அவங்களுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஏபிஎன் தான் செஞ்சார். அதிமுக எம்எல்ஏ வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. ஏபிஎன் ஏ ஏபிஎன் கொடுக்க சாப்பாடு நல்லா இருக்கும்பா, ஏபிஎன் வந்து எல்லாருக்கும் பொதுவான இருப்பாரு, அவர்கிட்ட வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கை, அந்த அளவுக்கு அண்ணன் ஏபிஎன் மீது அந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருப்பவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஏ பி நந்தகுமார் தலைவர் தளபதி. அந்த அளவுக்கு அவர் நம்பிக்கை வைத்திருக்கிறார், நம்புகிறார். என்னுடைய ராஜ விசுவாசி ஏ பி நந்தகுமார், என்னுடைய ராஜ விசுவாசி என்று நம்புகிறார். எனக்கெல்லாம் இன்னைக்கு தளபதி நான் நெருக்கமா இருக்கிறேன், நான் உதய நெருக்கமா இருக்கேன்னு கேட்டா அண்ணன் ஏ பி நந்தகுமார், அண்ணன் ஏ பி நந்தகுமார் தான். இன்னைக்கு மாண்புமிகு பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், அருணை மாநகரத்தின் அருடையாளர் அருடையன் செல்வம், திருவண்ணாமலையின் திராவிட தீபம், எங்கள் வேலூர் மண்டல தேர்தல் பொறுப்பாளர் அண்ணன் ஏவா வேலு இதயத்தில் இன்னைக்கு Gudiyatham Kumaran இருக்கிறான்னு கேட்டால் அதுக்கு காரணம் அண்ணன் ஏ பி நந்தகுமார். இந்த சூழ்நிலை நான் என்ன சூழ்நிலை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த சூழ்நிலையும் என் குடும்பத்தை பாதுகாப்பது யார் என்று கேட்டால் அண்ணன் ஏ பி நந்தகுமார். என் குடும்பம் இல்லை, ஆயிரக்கணக்கான திமுகவின் குடும்பங்களை காப்பாற்றுறது. உடம்பு சரியில்லையா நான் பாத்துக்கிறேன் செலவு, படிப்புக்கு உனக்கு காசு வேணுமா நான் பாத்துக்கிறேன், வீட்டுல கஷ்டமா நான் பாத்துக்கிறேன், மளிகை சாமான் நான் வாங்கி தரேன், இப்படி எல்லோருக்கும் உதவக்கூடிய. அதனால் தலைவர் தளபதிக்கு அண்ணன் ஏ பி என்ன ரொம்ப பிடிக்கும். அது அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு அண்ணன் பிறந்த நாளுக்கு கேக் வெட்டுறாரு. இந்த பிறந்த நாளுக்கு அண்ணன் வாங்கினேன்னு சொல்லி கூப்பிட்டு அவர் கேக் எடுத்து ஊட்டுறாரு. எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் ஏபி கிட்ட கொடுங்கன்னுவாங்க. அண்ணன் உதயநிதி இளைஞரணி செயலாளர் ஆவதற்கு முன்பே அணைக்கட்டு தொகுதியிலே பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடத்தி அண்ணன் உதயநிதி அவர்களை அழைத்து ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை நடத்தியவர் அண்ணன் ஏபி அவர்கள். அவர் இளைஞரணி செயலாளர் ஆன பிறகு பிரம்மாண்டமான கூட்டங்கள், பல நிகழ்ச்சிகளை அண்ணன் உதயா அவர்களை வைத்து அண்ணன் ஏபி நடத்தினார். அதனால் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் அண்ணன் ஏபியின் மீது என் ஒரு அண்ணன் என் உடன் பிறந்திருந்தால் நான் எந்த அளவுக்கு பாசமாக இருப்பனோ அந்த அளவுக்கு பாசம் வேலூர் மாவட்ட திமுக செயலாளர் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஏ பி நந்தகுமார் மீது நான் வைத்திருக்கிறேன் என்று அண்ணன் உதயாவும் தலைவர் தளபதியும் அவர் மீது அளவு கடந்த பாசம். தலைவர் பேச்சை தட்ட மாட்டார். நான் தான் சொன்னேனே, தலைவர் தளபதியை பூஜிக்கிறார், தலைவர் தளபதியை பூஜிக்கிறார். அண்ணன் உதயாவை தன் சொந்த சகோதரன் போல் இதயத்தில் வைத்திருக்கிறார். அதனால்தான் தளபதி இடத்திலும் அண்ணன் உதயா இடத்திலும் ஏ பி அவர்களுக்கு அண்ணன் ஏ பி நந்தகுமார் எம்எல்ஏ அவர்களுக்கு ஒரு சிறந்த பேர் இருக்கிறது. அவரால் கட்சிக்கு பெருமை.
இவ்வளவு நேரம் உங்க கருத்துல பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?